Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது பத்துப்பாட்டு நூல்கள். பத்துப்பாட்டு அப்படின்னு சொல்கிறது தொகை நூல்களில் இருக்கக்கூடிய தனி பாடல் போன்றது. ஒவ்வொரு பாட்டும் தனி நூலாக ஒவ்வொரு புலவரால் பாடப்பட்டது. இது ஆசிரியப்பாவால் அமைஞ்ச நெடும்பாட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பத்துப்பாட்டு நூல்களில் எது எது அகம் சார்ந்த நூல், எது புறம் சார்ந்த நூல் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்று சொல்லப்படக்கூடிய மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, இந்த 6 நூல்களும் புறம் சார்ந்த நூல்களாக காணப்படுது.
முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு இந்த 2 நூல்களும் அகம் சார்ந்த நூல்களாகவும், பட்டினப்பாலையும் நெடுநல்வாடையும் அகமும் புறமும் சார்ந்த நூல்களாகவும் காணப்படுது. இந்த நூல்களினுடைய குறிப்புகளை இப்போ நாம் பார்க்கலாம்.
பத்துப்பாட்டு நூல்களில் முதல் 5 நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாக அமைஞ்சிருக்கு. ஆற்றுப்படுத்துதல்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிசல் வாங்கிட்டு வந்த ஒரு புலவனோ ஒரு இரவலனோ பரிசல் வாங்க செல்லக்கூடிய இன்னொருவனுக்கு தான் பரிசல் வாங்கிட்டு வந்த அந்த வள்ளலோட இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் அவனுடைய சிறப்பையும் சொல்லி அவங்ககிட்ட நீ போனீன்னா உனக்கும் அந்த பரிசல் கிடைக்கும் அப்படின்னு ஆற்றுப்படுத்துதல், அதாவது வழிகாட்டுதல் அப்படிங்கிற காரணத்தினால இதுக்கு பேர் ஆற்றுப்படை அப்படின்னு பெயரிடப்பட்டது. அந்த வகையில் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நூலோட பொருள் ஆற்றுப்படை, திணை புறத்திணை, பாவகை. இந்த நூல் ஆசிரிய பாவால் அமைஞ்சிருக்கு. அடி எல்லை 317 வரிகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் நக்கீரர். யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடியிருக்காங்க அப்படின்னா முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடியிருக்காங்க.
ஆற்றுப்படை நூல்களில் அடுத்ததாக வருவது பொருநர் ஆற்றுப்படை. இதோட பொருள் ஆற்றுப்படை, திணை புறத்திணை. இந்த நூல் ஆசிரிய பாவால் பாடப்பட்டிருக்கு. அடி எல்லைன்னு பார்த்தோன்னா 248 வரிகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் முடத்தாம கண்ணியார். கரிகால் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் பாடப்பட்டிருக்கு. அடுத்த நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறிய யாழை கொண்டு பாடக்கூடிய பாணன் சிறுபாணன் என்று அழைக்கப்படுவான். இந்த நூலோட பொருள் ஆற்றுப்படை, திணை புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா. இதோட அடி எல்லைன்னு பார்த்தோன்னா 248 வரிகள் கொண்டதாக இருக்குது. இதோட பாடிய புலவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் பாடியிருக்காரு. இந்த நூலோட பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தோன்னா ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன் தான் இந்த நூலோட பாட்டுடை தலைவனாக காணப்படுறான். அடுத்த நூல் பெரும்பாணாற்றுப்படை. பெரிய யாழை கொண்டு பாடக்கூடிய பாணன் பெரும்பாணன் அப்படி அழைக்கப்படுறான். இதோட பொருள் பார்த்தோன்னா ஆற்றுப்படை, திணை புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா, அடி எல்லை 500 வரிகள் கொண்டதாக இருக்குது. இந்த நூலை பாடிய புலவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்காரு.
இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் வந்து பாடப்பட்டிருக்கு. ஆற்றுப்படை நூல்களில் அடுத்ததாக காணப்படுவது வந்து கூத்தர் ஆற்றுப்படை. இதுக்கு மலைபடு கடாம் அப்படின்னு இன்னொரு பெயரும் உண்டு. இதோட பொருள் பார்த்தோம்னா ஆற்றுப்படை, திணை வந்து புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா. அடி எல்லை வந்து 583 வரிகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் வந்து பெருங்கௌசிகனார் பாடியிருக்காரு. நன்னன் சேய் நன்னன் அப்படிங்கிறவனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் சிறப்பு. பத்துப்பாட்டு நூல்களில் அடுத்த நூலாக காணப்படுவது முல்லைப்பாட்டு. இது அகம் சார்ந்த நூலாக கருதப்படுது. இதோட பொருள் பார்த்தோன்னா ஆற்று இருத்தல், திணை வந்து அகத்திணை, பாவகை ஆசிரியப்பா. அடி எல்லைன்னு பார்த்தோன்னா 103 வரிகள் கொண்டதாக இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் வந்து நப்பூதனார் பாடியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அகநூல் என்னன்னு பார்த்தோன்னா குறிஞ்சி பாட்டு. இதில் வந்து திணை வந்து அகத்திணை, பாவகை ஆசிரியப்பா. அடி எல்லை வந்து 261 வரிகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் வந்து கபிலர் அப்படிங்கிறவர் தான் பாடியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூல் வந்து மதுரை காஞ்சி. இது வந்து புறம் சார்ந்த நூலாக காணப்படுது. இந்த நூலோட குறிப்பை நம்ம பார்த்தோம்னா திணை வந்து மருத திணையும் புறத்திணையும் கலந்ததாக காணப்படுது. பாவகையும் பார்த்தோம்னா வஞ்சி அடி விரவிய ஆசிரிய பாவாக காணப்படுது. அடி எல்லை வந்து 782 வரிகள் கொண்டதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் மாங்குடி மருதனார். யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சிறப்பு. பத்துப்பாட்டு நூல்களில் அகப்புற நூலாக காணப்படுவது பட்டினப்பாலை. இதோட திணை பார்த்தோன்னா நெய்தல் திணையும் பாலை திணையும் விரவியதாக காணப்படுது. அதனால் இது அகமும் புறமும் சார்ந்த நூலாக குறிப்பிடப்படுது. துறைன்னு பார்த்தோன்னா பொருள் வயிறு பிரிய கருதிய தலைவன் செலவழுங்குதல், அதாவது மனைவியை விட்டு பிரிஞ்சு போகணும், தலைவியை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்ச தலைவன் போகாமல் இங்கேயே தங்கி இருத்தல் அப்படிங்கிறத குறிப்பிடுவதாக அது அமையுது. பாவகை வந்து ஆசிரியப்பா கலந்த வஞ்சி நெடும்பாட்டாக குறிப்பிடப்படுது. அடி எல்லைன்னு பார்த்தோன்னா 301 வரிகள் கொண்டதாக இருக்குது. பாடிய புலவர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்காரு. கரிகால் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் பாடப்பட்டிருக்கு. பத்துப்பாட்டு நூல்களில் அகமும் புறமும் கலந்த நூலாக நெடுநல் வாடை காணப்படுது. இதோட திணை வந்து முல்லை திணையும் வஞ்சி திணையும் கலந்து காணப்படுறதுனால இது அகப்புறத்திணையாக குறிப்பிடப்படுது. பா வகை வந்து ஆசிரியப்பா. அடி எல்லை வந்து 188 வரிகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடிய புலவர் வந்து மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் பாடியிருக்காரு.
தலையலங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இந்த நூல் பாடப்பட்டிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.